அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் ஏதோ ஒரு விதத்துல செல்வம் பெருகணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். அதற்கு ஏதாவது எளிய பரிகாரங்கள் வேணும்னு தேடிட்டும் இருப்பீங்க. நிறைய பேருக்கு நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்த ஒரு சூட்சம பொருள் இப்ப நிறைய பேர் கேட்பதற்காக மீண்டும் அதை உருவாக்கி தரும். அது என்னன்னா குபேர ஐஸ்வர்ய எண்ணெய். இது சூட்சமமான மூன்று விதமான எண்ணெய்கள்ல சில மூலிகைகளை கலக்கி சில மந்திர உருவு ஏற்றி நாங்கள் தயார் பண்ணி தரோம் பச்சை நிற எண்ணெய். இதைய உங்க வீட்டில் குபேர விளக்குலையோ அல்லது இதற்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கை வாங்கி, மண் அகல் விளக்கை வாங்கி அந்த அகல் விளக்கில் இந்த தீபத்தை விட்டு தண்டு திரியால தொடர்ந்து தீபம் ஏற்றி கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்க வீட்டில் கண்ணுக்கு தெரிஞ்சும் கண்ணுக்கு தெரியாமலும் இருக்கக்கூடிய பணத்தடைகள் சரியாகும், கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும், எதிர்பாராத பணவரவு கிடைக்கும், ஐஸ்வர்யங்கள் பெருகும், ஏதோ ஒரு விதத்துல பாசிட்டிவாக பண ஆகர்ஷணங்கள் ஏற்படும். இதைய நம்ம பூஜை செஞ்சு தரோம். தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் மட்டும் இந்த தீப எண்ணெயை வைத்து தீபம் ஏற்றி வைத்து வீட்டுக்கு குங்குளிய சாம்பிராணி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரும். மிக முக்கியமாக பண பிரச்சனைக்கு தீர்வுகளை தரும். இந்த குபேர ஐஸ்வர்ய எண்ணெயை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இப்ப மீண்டும் அறிமுகப்படுத்துறங்காட்டிக்கு இந்த எண்ணெய் வாங்குறவர்களுக்கு பஞ்சகவிய விளக்கு ஒரு பாக்ஸ் கூடயே அன்பளிப்பாக தரோம். ஸோ உங்கள் பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த தீப எண்ணெயை நீங்கள் வியாபார ஸ்தலத்தில் வீட்டில் ஏற்றி வழிபாடுல செய்கிறதன் மூலமாக ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுவதை கண்ணால் பார்க்க முடியும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.